அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வழிபாடுகள். இந்த வழிபாடுகளில் ஒவ்வொரு தெய்வங்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இந்த தெய்வங்கள் அனைத்தும் நம்மளுக்கு என்ன செய்தான்னா, ஒவ்வொரு தெய்வங்கள் ஒவ்வொரு பிரச்சனைக்கு, ஒவ்வொரு தெய்வங்கள் நம்மளுடைய ஒவ்வொரு காரியங்களுக்கு. அப்படித்தான் ஆயுர்தேவி. இந்த ஆயுர்தேவியை யாராவது பார்த்தாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. இரண்டு யுகங்கள் வழிபாட்டிலிருந்து ஒரு யுகம் வழிபாடு இல்லாமல் கலியுகத்தில் தோன்றிய முதல் ஆலயம் இந்த தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆலயம். இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய ஆயுர்தேவிக்கு பல அளப்பரிய தன்மைகள் உண்டு. ஆயுர்தேகி தனம் தேகி வித்யாம் தேகி மகேஸ்வரி சமஸ்தாம் அகிலாம் தேகி தேகிமே பரமேஸ்வரி. அகத்திய பெருமான் நின்றளவும் தன்னுடைய சிஷியர்களோட திரு அண்ணாமலையின் உச்சியில் அம்பாள் கல்லாலான மரத்தின் கீழ் அமர்ந்திருக்க, அங்க தவகோலத்தில் இருக்கக்கூடிய அந்த தாயாரை பதினெண் சித்தர்களும் வழிபாடு செய்து கொண்டு இருக்கக்கூடிய அற்புதமான காட்சி. அப்படிப்பட்ட அம்பாளுக்கு ஒரு தன்மை உண்டாம். எப்படி அப்படின்னா, அதாவது நற்காரியங்களும் செல்வ வளங்களையும் வாரி தரக்கூடிய ஒரு தன்மை. காரணம் என்னன்னா, அம்பாளுக்கு ஒன்பது கரங்கள், ஒவ்வொரு கரங்களுக்கு ஒவ்வொரு தன்மைகள் உண்டு. அபயஸ்தம், நீ நன்றாக இருன்னக்கூடிய தன்மை. இந்த அம்பால என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் அம்பாளுக்கு மஞ்சள் கலர் பூக்கள், மஞ்சள் கலர்ல அது வந்து செவந்தி பூவா இருக்கலாம், அது என்ன மாதிரி பூவாக இருந்தாலும் அது வந்து மஞ்சளாக இருக்கணும். அப்படிப்பட்ட மலரை ஒரு படத்தை வைத்து இல்லை சிலையை வைத்து வீட்டில் அந்த அம்பாளுக்கு அந்த படத்தில் அந்த மஞ்சள் மலரை சார்த்தி மஞ்சள் வண்ண கேசரி அதை நெய்வேத்தியமாக வைத்து இப்போ நான் சொன்ன அந்த மந்திரத்தை சொல்லி அதை தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வழிபாடுகள் செய்கிறீங்க அப்படின்னா சகல சௌபாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இந்த அம்பாள் அளப்பரிய தன்மை கொண்ட, பித்ருதோஷமா நிவர்த்தி, சர்வதோஷமா நிவர்த்தி, குழந்தை இல்லையா நிவர்த்தி, கணவன் மனைவி ஒற்றுமை வேணுமா நிவர்த்தி. அதாவது நிவர்த்தின்னா அந்த பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு நிவர்த்தி. அதே நேரம் சக்கரை வியாதியா நிவர்த்தி. அதே நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், அதே நேரம் வறுமை, அப்படிப்பட்ட விஷயங்கள் நிவர்த்தி. இப்படி பித்திரு நிவர்த்தியிலிருந்து ஆரம்பித்து செய்வனை நிவர்த்தியிலிருந்து ஆரம்பிச்சு திருஷ்டி தோஷங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு அத்தனை விஷயங்களும் தீர்க்கக்கூடிய தன்மை இந்த ஒரு அம்பாள் கிட்ட உண்டு. காரணம், ஒன்பது கரங்களில் ஒன்பது ரிஷிகள். இந்த அம்மனுடைய படத்தை வாங்கி இல்லத்தில் வைத்து நான் சொன்ன முறையில யார் ஒருத்தர் வந்து அந்த ம மஞ்சள் வண்ண பூக்களை அந்த அம்பாளுக்கு அணிஞ்சு மஞ்சள் வண்ண கேசரியை நெய்வேத்தியமாக வைத்து நான் சொன்ன இந்த மந்திரத்தை சொல்லி மூன்று நெய் தீபங்கள், அந்த மூன்று நெய் தீபங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பஞ்சத்திரி இருக்கு இல்லை நூல் திரி இருக்குன்னா அதை மஞ்சத்தூளை வந்து அதில் சேர்த்து லேசாக வந்து பன்னீரை தெ தெளித்து அதை நல்லா தேய்ச்சி அந்த மஞ்சத்திரியில தான் அந்த வழக்கை போடணும். அப்படி செய்து வரும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்கள் இல்லத்தில் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். மறைந்து விட்ட அருளை பாலிக்கின்ற அற்புதமான கலியுகத்தில் தோன்றிய இந்த தாயாரின் வழிபாட்டை ஒவ்வொரு இல்லத்திலும் செய்து பாருங்கள். சகல செல்வங்களையும் சகல வளங்களையும் சகல சௌபாகியங்களும் பெறக்கூடிய அனுகிரகத்தை பெற்ற அதிர்ஷ்டசாலி நீங்களா மட்டும்தான் இருப்பீங்க. இந்த ப பரிகாரத்தை செய்து உங்க வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய்ஷா.